வெளிப்படையாக பதட்டம் அடையும் அதிமுக annamalai வைத்த அதிரடியான செக். குறைந்தபட்சம் இரண்டாம் இடம் பெற்று தங்களுடைய கௌரவத்தை நிலைநிறுத்திக் கொள்ள முடியுமா என்ற பதற்றத்தில் இருக்கிறது aiadmk. ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, திமுக மீது மக்கள் வெறுப்படையும் போதெல்லாம் எப்படியும் மக்கள் எங்களுக்கு வாக்களித்து விடுவார்கள் என்ற நினைப்பில் மெத்தனமாக இருந்தது இப்போதைய aiadmk. உண்மைதான், திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்த போது எல்லாம் அதிமுகவுக்கு தான் வாக்களிச்சாங்க. ஆனா அது திமுக எதிர்ப்பை தன்னுடைய அடிப்படை சித்தாந்தமாக கொண்டிருந்த mgr மற்றும் jayalalitha போன்ற ஆளுமைகளின் மீது இருந்த நம்பிக்கையின் காரணமாக மட்டும்தான். எந்த ஒரு அதிமுக தொண்டனும் இரட்டை இலை சின்னத்தை விட திமுக எதிர்ப்பு சிந்தனைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போதிருக்கும் அஇஅதிமுகவில் திமுக எதிர்ப்பு என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கும் நிலையில்தான் இருக்கு. மக்களுக்காக, மக்களின் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பதற்கு இவர்களுக்கு கசக்கும். எம்ஜிஆரை பற்றி ஆ Rasa இழிவாக பேசியதற்கு கண்டனம் தெரிவிக்கவே ஐந்து நாட்கள் ஆகும். இதுதான் mgr மற்றும் jayalalitha கட்டிக்காட்டு வந்த அஇஅதிமுகவா என்று ஒவ்வொரு தொண்டனும் வெறுத்தே போய்விட்டாங்க. பாரத பிரதமர் narendra modi அவர்கள் கூறியது போல புரட்சி தலைவர் mgr மற்றும் புரட்சி தலைவி jayalalitha அவர்கள் திமுகவை எதிர்ப்பதையே தங்களது பிரதான சிந்தனையாக கொண்டிருந்தாங்க. அதைதான் பாஜக இப்போது செய்து கொண்டிருக்கு. திமுகவை எதிர்ப்பதில் தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கும் இந்த தலைமையை விட்டு பாஜக பக்கம் நகரத் தொடங்கி இருக்காங்க உண்மையான aiadmk தொண்டர்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத aiadmk தங்களுடைய வயிற்றெரிச்சலை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கு. சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் தெர்மோகோல் புகழ் செல்லூர் ராஜு அவர்கள் annamalaiயை அரசியலை விட்டு விரட்ட வேண்டும் என்று கூறியிருந்தார். வேடிக்கையான கருத்துக்களுக்கு சொந்தக்காரரான செல்லூர் ராஜு அவர்கள் மற்றும் ஒரு வேடிக்கையான கருத்தை சொல்லிவிட்டார் என்று கடந்து போகலாம் தான். ஆனால் இப்போதிருக்கும் அதிமுக தலைமையை அரசியலை விட்டு துரத்த வேண்டும் என்று ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நினைத்துக் கொண்டிருக்கும் போது அதை புரிந்து கொள்ளாமல் annamalai பற்றி பேசி டைம் வேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார் செல்லூர் ராஜு. திமுக எதிர்ப்பை நாடி நரம்பெல்லாம் சிந்தனையாக ஊறிக்கொண்டிருந்த உண்மையான அதிமுக தொண்டர்கள் எல்லாம் annamalai அவர்கள் பின்னால் அணிவகுத்து வெகு காலம் ஆகிவிட்டது. இன்றைய தேதியில் தேர்தல் நடந்தால் கூட அஇஅதிமுகவை ஈஸியாக பாஜக பின்னுக்கு தள்ளிவிடும் என்பதுதான் கள நிலவரமாக இருக்கு. இந்த பயத்தில்தான் இரண்டு பங்காளி கட்சிகளும் மறைமுக கூட்டணி போட்டுக்கொண்டு பாஜகவையும் annamalaiயும் எதிர்த்து கொண்டிருக்காங்க. ஆனால் தமிழக மக்களும் ஏற்கனவே ஒரு விஷயத்தை நன்றாக உணர்ந்திருக்காங்க. இந்த தேர்தலில் இரண்டு பங்காளிகளுக்கும் வெற்றியை ஒரு சேர முடிவுரை எழுத தயாராகிவிட்டாங்க. பாராளுமன்ற தேர்தலில் இருந்து பாரத பிரதமர் narendra modi அவர்களை ஆதரிக்கும் வகையில் நாற்பது எம்பிக்களை தேர்ந்தெடுக்கும் வகையில் பாஜக கூட்டணிக்கு ஆதரவளிக்க மக்கள் தயாரான மனநிலையில் இருக்காங்க. இந்த முறை தமிழ்நாடு நலம் பெற, தமிழக மக்களின் வாழ்வு வளம் பெற தமிழகம் சார்பாக பெருவாரியான எம்பிக்கள் narendra modi அவர்களுக்கு ஆதரவளிப்பதை நாம் மீண்டும் ஒரு முறை உறுதி செய்வோம். மீண்டும் மோடி, வேண்டும் மோடி.